இன்றைக்கி நம்ம braided chain stitch எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கோட் போட்டுக்கோங்க. கீழேந்து ஊசி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ மறுபடியும் கீழே கொண்டு போங்க. இப்போ அடுத்த ஹோலில் மறுபடியும் உள்ளே எடுத்து மறுபடியும் கொண்டு வரேன். இப்போ இந்த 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 வளைவுக்குள்ளே உள்ளே விடுங்க ஊசியை. மறுபடியும் இதே ஹோலில் உள்ளே கொண்டு வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு செயின் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ணுறதுன்னா, மறுபடியும் அதே கேப் இடைவெளி விட்டுட்டு மறுபடியும் கீழேந்து கொண்டு வாங்க ஊசியை. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு நூல் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, தைச்சோம் இல்லையா, அதுக்கு அடியில் கொண்டு வாங்க ஊசியை. இப்போ இதை ஃபுல்லாக இழுத்துறாதீங்க, மறுபடியும் இங்கே கொண்டு வாங்க, இந்த ஹோலில் கொண்டு வாங்க. இப்போ இதையும் ஃபுல்லாக இழுத்துறாமல் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ கீழே வந்து அடுத்த பாயிண்டில் எடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த வளைவு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு செயின் ஃபார்ம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு அடியில் ஊசியை கொண்டு வாங்க. இந்த பாருங்க, இது வந்து இதுக்கு மேலே இப்படி ஊசியை விட்டு இந்த வளைவையும் அடியில் கொண்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெண்டும் ஊசி வந்து இது ரெண்டுக்கும் கீழே இருக்குது, இது ரெண்டுக்கும் மேலே இருக்குது. இப்படி எடுத்துருங்க. இப்போ இதையும் ஃபுல்லாக இழுத்துறாமல் இதை இப்படி பாதியோடு வச்சுக்கோங்க. அது மாதிரி மறுபடியும் இப்படி ஊசியை இந்த இதே பாயிண்டில் உள்ளே விட்டுருங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்லேருந்து இதை பாதியில் விட்டுட்டோம் இல்லையா, இப்போ அடுத்த பாயிண்ட்லேருந்து கொண்டு வரணும்.
இதை ஃபுல்லாக இழுத்துறாம இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொண்டு வரணும். இவ்வளோதாங்க braided chain stitch. இதை வந்து நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் இதை கீழே ஊசியை கீழே கொண்டு போயிடணும். கீழே கொண்டு போய் பின்னாடி கொண்டு போய் நாட் போட்டுருங்க. இந்த மாதிரி வரும் பின்னாடி. இந்த நூலில் கொடுத்து நாட் போட்டுருங்க. இப்போ braided chain stitch முடிஞ்சது. நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.